என் சாவுக்கு இவங்க தான் காரணம், டார்ச்சர் தாங்க முடியல. தூக்கு கயிறின் முன் கதறி அழுதபடியே வீடியோ வெளியிட்ட போலீஸ்காரரின் மனைவி. அடுத்து நடந்த பரபரப்பான சம்பவம். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து சேரும். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் தலைநகர் லக்னோவில் நிகழ்ந்த ஒரு சம்பவம் சமூக வலைதளங்களில் பரவலாக பரவி பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருக்கு. லக்னோவை சேர்ந்த சௌமி காசியப் என்ற பெண் தனது கணவர் அனுராக் சிங் மற்றும் அவரது மைத்துனர் மற்றும் உறவினர்கள் தன்னை தொடர்ந்து மன ரீதியாகவும் மற்றும் உடல் ரீதியாகவும் சித்திரவதை செய்ததாக கூறியிருக்காங்க. இதையடுத்து இன்று நான் உயிரை மாய்க்கிறேன் என்ற வார்த்தைகளுடன் வீடியோ ஒன்றையும் பதிவிட்டு இன்ஸ்டாகிராம்ல பகிர்ந்திருக்காங்க. அந்த வீடியோவில் சௌமியா, என் கணவர் அனுராக் சிங் மீண்டும் திருமணம் செய்ய திட்டமிட்டிருக்காங்க. அவரது மைத்துனர் சஞ்சய் காவல்துறையில் பணியாற்றுகிறார். மற்றொருவர் ரஞ்சித் வழக்கறிஞராக இருக்காங்க. அவர்கள் என்னை தொடர்ந்து சித்திரவதை செய்து மன அழுத்தத்திற்கு உள்ளாகிவிட்டாங்க. நான் இன்று உயிரிழந்தால் அதற்கு பொறுப்பாளிகள் இவர்கள் தான் என அழுதபடியே வீடியோவும் வெளியிட்டிருக்காங்க. மேலும் இவர்கள் பணம் மற்றும் அதிகாரத்தால் எதையும் செய்யக்கூடியவர்கள் எனவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல் ஆனதை தொடர்ந்து PKT காவல் நிலையத்தைச் சேர்ந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றிருக்காங்க. சௌமியாவை காப்பாற்றும் முயற்சியிலும் ஈடுபட்டிருக்காங்க. இருப்பினும் தற்கொலை செய்து கொண்டார். இதையடுத்து சம்பவம் குறித்து அவர் குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் லக்னோவிற்கு புறப்பட்டு வந்திருக்காங்க. தற்போது போலீசார் புகாரை பெற்று வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தி வராங்க. மேலும் தற்போது போலீசார் வழக்கை தீவிரமாகவும் விசாரித்து வராங்க. குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும்.